கார்கோடகபுரீசுவரர் சுவாமி கோவில், ராஜம் மங்கள முருகேசன். ராகுகேது பரிகார திருத்தலம். நள மகாராஜனும் அவருடைய மனைவி தமயந்தியும் வழிபட்டுச் சென்ற கோவில் அருள்மிகு கார்கோடபுரீஸ்வரர் கோவில். சுந்தரச்சோழன் கட்டிய கோவில் என்று கருதிய போதிலும் அதற்கு முன்பே இந்த இடத்தில் கோவில் இருந்துள்ளது. மகாபாரத காலத்திலேயே இருந்துள்ளது என்று கூறுவர். நிடத நாட்டு மன்னர் நள மகாராஜனும் அவருடைய மனைவி தமயந்தியும் இங்கு வந்து வழிபட்டுள்ளனர். இதனை புகழேந்தியின் நள வெண்பா வாயிலாக அறியலாம். நளன் தமயந்தி கதை மகாபாரதத்தில் வரும் கிளைக்கதை. பஞ்ச பாண்டவர்கள் சூதாடி நாட்டை இழந்து வனவாசம் சென்றபோது வேதவியாசர் வந்தார். பாண்டவர்கள் அவரை வரவேற்று தங்களிடம் குடிலுக்கு அழைத்துச் சென்று தங்களின் நிலையை கூறினர். எங்களுக்கு வழியே இல்லையா என்று கேட்டபோது அவர் நளபுராணத்தை அவர்களிடம் கூறினார். நள சக்கரவர்த்தி நாட்டை இழந்து தன் மனைவியுடன் கானகம் சென்றார். மாற்று துணி ஏதும் இல்லை. ஒரே துணியை இரண்டாக கிழித்து இருவரும் உடுத்தியிருக்கின்றனர். பசிக்கும் போது சாப்பிடுகிறார்கள். இரவு முழுவதும் நளனின் மடிதனில் தலை வைத்து தமயந்தியும், பகலில் தமயந்தி மடியில் நளனும் உறங்குகின்றனர். அவ்வாறு தூங்கும்போது நளனுக்கு ஒரு எண்ணம் உண்டாகிறது. நான் செய்த தவறுக்கு என் மனைவியான தமயந்தி ஏன் துயரப்பட வேண்டும் என்று எண்ணி தமயந்தியை விட்டு சென்று விட்டான். அவள் அவளுடைய பிறந்த வீட்டிற்கு சென்று விடுவாள் எனவும் அங்கு சென்று மகிழ்ச்சியாக வாழட்டும் என நினைக்கிறான். எனவே ஒரு கல்லை தலையணையாக வைத்துவிட்டு நள்ளிரவில் புறப்பட்டு சென்றுவிட விடிந்ததும் கணவனை காணாது தன் தந்தையின் அரண்மனை செல்கிறாள். காட்டில் திரிந்த நளன் ஒரு நாள் வில்வவனம் வந்தபோது அங்கே தீ எரிந்து கொண்டிருந்தது. அத்தீயிலிருந்து காப்பாற்றுங்கள் காப்பாற்றுங்கள் என அபயக்குரல் கேட்டது. நளன் அங்கு சென்று பார்த்தபோது அந்த தீயின் நடுவில் கார்கோடகன் எனும் பாம்பு சிக்கி தவித்தது. நவ சர்ப்பங்களில், அதாவது 9 பாம்புகளில் ஆதிசேஷன், கார்கோடகன், வாசுகி, பத்மன், மகாபத்மன், தட்சன் ஆகியவை இச்சாசக்தி படைத்தவை. இவை மனித வடிவெடுக்கும் ஆற்றலும் மனித குரலில் பேசவும் அருள் பெற்றவை. நளன் சத்திரியன், வீர மரபினன் ஆதலால் அந்த தீயில் துணிவுடன் இறங்கி கார்கோடகன் என்னும் அப்பாம்பை காப்பாற்றினான்.
அப்போது கார்கோடகன், நளனே, உடனே என்னை கீழே போட்டு விடாதே, 10 நாழிகை உன் கையில் என்னை வைத்திருந்து தரையில் போடு என்று கூறவே நளன் தன்னுடைய பெயரை சொல்லி பாம்பு அழைக்கிறதே என்று 1 2 என 10 நாழிகையை எண்ணிய பிறகு 10 என்று சொல்லி கீழே போடும்போது கார்கோடகன் அவனை தீண்டி விடுகிறது. உடனே நளன் அந்த பாம்பிடம், உனக்கு நல்லதுதானே செய்தேன், தீயிலிருந்து காப்பாற்றினேன், ஏன் என்னை தீண்டினாய் என்று கேட்டான். அப்போது கார்கோடகன், நளச்சக்கரவர்த்தியே, உன்னை பற்றி எல்லாம் தெரியும். உனது சனி தோஷத்தால் இவ்வாறு நடந்துள்ளது. நான் உனக்கு உதவிதான் செய்திருக்கிறேன். நீ ஒரு ராஜா, மறைந்து வாழும் சூழலில் இருக்கிறாய். இப்போது உள்ள தேஜசுடன் சென்றால் உன்னால் மறைந்து வாழ முடியாது. நான் தீண்டிய விஷம் உன்னை சாக வைக்காது, மாறாக உன் உயரத்தை குறைத்துவிடும், உன் நிறத்தை கருப்பாக்கிவிடும். உன்னுடைய நல்ல காலம் வரும்போது நீ இழந்தவற்றை எல்லாம் அடைவாய் என்று சொல்லி அவனுக்கு வெண் பட்டாடை ஒன்றை தந்தது. உன் மனைவி குழந்தைகளை சந்திக்கும் போது இதனை அணிந்து கொள் என்று கூறியது. கார்கோடகன் தீண்டியது நளனை. நளன் சத்திரியன், எனவே தனக்கு பிரம்மஹத்தி தோஷம் பிடித்து கொள்ளுமென சிவலிங்கம் ஒன்றை உருவாக்கி வழிபட்டது. கார்கோடகன் வழிபட்ட ஈஸ்வரன் கார்கோடகபுரீஸ்வரர். இந்த நிகழ்ச்சி நடைபெற்ற இடம்தான் அருள்மிகு கார்கோடக ஈஸ்வரர் திருக்கோவில். இப்பகுதியில் வாழும் மக்களை மட்டுமல்லாது வேறு எந்த உயிரினங்களையும் பாம்புகள் தீண்டியதில்லை. இன்றும் அர்த்தஜாமம் என்னும் நள்ளிரவில் இத்திருக்கோவிலில் உறையும் ஈஸ்வரனை கார்கோடகன் வந்து வணங்கி செல்வதாக ஐதீகம் உள்ளது. இக்கோவிலில் மற்ற கோவில்களைப் போல் பள்ளியறை வழிபாடு கிடையாது. மலைக்கு அடியிலிருக்கும் கார்கோடகனின் தலையில் இந்த ஈஸ்வரன் இருக்கிறார் என்பர். இச்சிலைக்கு ஒரு சிறப்பும் உள்ளது. அதாவது ஆதார சிலை பெரிதாக இருக்கும், அதன் மேல் சிவலிங்கம் இருக்கும். இது ஒரு வகை. மற்றொரு வகை, ஆதார சிலை உள்ளடங்கி அதன் மேல் லிங்கமானது இருக்கும். இத்திருத்தலத்தின் அடியில் பாதாளத்தில் தஞ்சாவூருக்கும் தில்லை சிதம்பரத்திற்கும் குகை வழிப்பாதை உள்ளது என்கின்றனர். 20 ஆண்டுகளுக்கு முன் இங்கே கால்வாய் வெட்டும்போது 40 அடியின் ஆழத்தில் அந்த குகையின் மேல் பகுதியை கண்டெடுத்ததை கொள்ளிடத்தில் நிலத்தை தோண்டும் போது இதே ஊரில் குளத்தை தூர்வாரும் போதும் குகையின் மேல் பகுதியை பார்த்துள்ளனர். மற்றுமொரு புராண கதையும் உள்ளது. அருச்சுனனின் மரபில் வந்த பரீட்சித் என்னும் இளவரசனை தீண்டி சாப விமோசனம் பெற கட்டளை பெற்ற ஆதிசேஷன் எனும் பாம்பு இளவரசனை துரத்தி வந்த போது இரவாகியது. இரவு தங்கி உறங்கியது. மறுநாள் காலை காகங்கள் கரைத்த சத்தம் கேட்டு விழித்த ஆதிசேஷன் வங்கக்கடலில் மறைந்திருந்த இளவரசனை எலுமிச்சை பழ உருவெடுத்து அவன் அருகே மிதந்து செல்ல பரீட்சித் அதை எடுத்து முகர்கையில் உருமாறி அவனை தீண்டி சாபம் நீங்கப் பெற்றது. காக்கை மொழிந்த சப்தத்தை கேட்டு சென்ற இந்த தலத்திற்கு காக்காமொழியூர் என்றும் காக்கை கொடியூர் என்றும் பிறகு நாளடைவில் இது மருவி இப்போது காக்கமொழி என்று விளங்குகிறது. இத்திருக்கோவிலில் அமைந்துள்ள சுவாமியின் திருவுருவம் கருங்கல்லால் ஆனது. பீடத்துடன் கூடிய லிங்கம் சுமார் 4 அடி உயரமாகும். இக்கோவிலை சுற்றி அம்பாளின் திருவுருவ சிலை, கோஷ்ட தெய்வங்களான நர்த்தன கணபதி, தட்சிணாமூர்த்தி, லிங்கோத்பவர், பிரம்மா, துர்க்கை ஆகியோருக்கும் புதிதாக சன்னதிகள் அமைந்துள்ளன. இத்தலத்திலுள்ள சந்திர புஷ்கரணியில் தேவர்கள் வந்து மங்கள வாத்தியங்கள் இசைக்கும் ஒலியினை தங்களின் முன்னோர்கள் கேட்டனர் என கிராமத்தவர்கள் கூறுகின்றனர். மார்கழி மாதத்தில் 23, 24, 25 ஆகிய 3 நாட்களில் சூரியமூர்த்தி கார்கோடகபுரீஸ்வரர் சுவாமியை தரிசித்து வழிபாடு செய்கிறார் என்கின்றனர். இக்கோவிலில் மற்றொரு சிறப்பு நந்தீஸ்வரர். எல்லா கோவில்களிலும் மாதத்தில் 2 நாட்கள் திரையோதசி பிரதியுஷா எனும் பிரதோஷ காலத்தில்தான் சுவாமிக்கும் நந்திக்கும் தொடர்பு உண்டாகி இருவரும் பேசிக்கொள்வர் என்பர். நந்தியின் கொம்பிடையே நின்று சிவன் நடனம் ஆடுவதாக ஐதீகம். ஒரே நேரத்தில் நந்தி, அம்பாள், ஈசன் ஆகியோருக்கு தீபாராதனை வழிபாடும் நடைபெறும். பிரதோஷ வேளையில் நந்தியிடம் நம்முடைய வேண்டுகோளை வைத்தால் அதை சுவாமியிடம் நந்தீஸ்வர் சேர்ப்பிப்பார் எனவும் நம் சிக்கல்களுக்கு தீர்வு கிட்டும் எனவும் கூறுவர். இந்த நந்தி சுவாமியை நோக்கி செவி சாய்த்திருப்பது இத்தல சிறப்பு. பக்தர்கள் இக்கோவிலுக்கு வந்து எந்த நேரமாக இருந்தாலும் நந்தி பகவானின் காதுகளில் சொன்னால் அது உடனடியாக சுவாமியை சென்றடையும். பிரதோஷ வேளைதான் என்றில்லை, மனைவி மக்களை பிரிந்தவர்கள், திருமண வாய்ப்பு தாமதமாகிறவர்கள், திருமண தடை உள்ளவர்கள், திருமண பந்தத்தை இழந்தவர்கள் இத்திருக்கோவிலுக்கு வந்து கார்கோடகனின் கைகளில் பட்டாடை வைத்து வழிபட்டு வந்தால் நள சக்கரவர்த்திக்கு இழந்தவை கிடைத்தது போல் கிட்டும். இத்திருக்கோவில் தற்போது பல லட்சம் ரூபாய் செலவில் புதுப்பிக்கும் பணிகள் நடைபெற்று வருகிறது. ஆன்மீக அன்பர்களிடம் இருந்து நன்கொடைகள் வரவேற்கப்படுகின்றன. இத்திருத்தலம் காரைக்காலிலிருந்து 5 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. செல்லும் வழி அறிய 6369138872 அல்லது 9750283522 நம்பர்களில் தொடர்பு கொள்ளலாம். காரைக்காலிலிருந்து காக்கமொழிக்கு பேருந்து வசதி உள்ளது. நன்றி, வணக்கம்.